உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியிலாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி கடகராசி அன்பர்களுக்கு அடுத்த நூற்றி எட்டு நாட்கள் குரு பகவானால் ஏற்படக்கூடிய அதிசயங்களை இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கடக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில நட்சத்திர அன்பர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, மற்றவங்களுக்கு உதவுறது, மற்றவங்க நல்லா இருக்கணும், நல்லா நம்மளால் நல்லா இருந்தோம்னு நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி. அதனால் எந்த அளவுக்கும் போய் உதவிகளை செய்யக்கூடியவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். கடைசியாக எல்லா உதவியும் வாங்கிக்கிட்டு என்னையே ஏமாத்துனாங்க சார், எனக்கே பிரச்சனையை கொடுத்துட்டாங்க, என்னையே வந்து கடைசியில் நடுத்தருவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக இருக்குது. நிறைய ஏமாற்றம், நிறைய பிரச்சனை. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா தொழில் வாய்ப்புகளை இழந்தவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். கடந்த ரெண்டரை வருஷமாக தொழிலே இல்லை சார், தொழிலே முடிஞ்சு போச்சு சார், நிறைய அதனால் பிரச்சனை சார், சம்பாத்தியமே இல்லை, அதனால் கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சு. இந்த மாதிரி மன வருத்தம். அந்த மன வருத்தம் என்ன ஒரு விஷயம்னா மற்றவங்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பி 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 அப்படியே ஒரு மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் வெளியில் மட்டும் எல்லாருக்கிட்டையும் சிரித்து பேசக்கூடிய ஒரு நிலை கடகராசி என்பவர்களுக்கு எப்போவுமே இருக்கும். காரணம் என்னென்னா, நம்ம வருத்தப்பட்டோன்னு அம்மா சொன்னால் வருத்தப்படுவாங்க, நம்ம கஷ்டப்படுறோன்னு சொல்லி அப்பா சொன்னால் வருத்தப்படுவார், தம்பி வருத்தப்படுவான், அண்ணன் வருத்தப்படுவான், மனைவி வருத்தப்படுவாங்க, குழந்தைங்க வருத்தப்படுவாங்க. அதனால் எப்போவுமே மற்றவங்க வருத்தப்படக்கூடாதுன்றக்காக தன்னையும் தாழ்த்திக்கிட்டு மனசில் ஆயிரத்தெட்டு விதமான பிரச்சனையும் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு நடைப்பிணமாக வாழக்கூடிய அன்பர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். தொழிலில் நிறைய கடன் பிரச்சனைகள் இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே அடுத்த ஒரு நூற்றி எட்டு நாட்களில் நிறைய வாய்ப்புகள் வருவதன் மூலமாக பிரச்சனைகள் தீரும். வாய்ப்பு நிறைய வரும். அதற்கான முயற்சிகளை இந்த கடகராசி என்பவர்கள் செய்யலாம். உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் வெகு தொலைவில் இல்லை. அடுத்த நூற்றி எட்டு நாட்கள் நிறைய சேஞ்சஸ் வரும் உங்கள் லைஃப்பில். முக்கியமாக தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்துங்க. கடன் பிரச்சனை குறையிற மாதிரி ஏதாவது சூழ்நிலைகள் அமையும், அதற்கான முயற்சிகளை அந்த கடகராசி என்பவர் செய்யலாம். அதே போல் வேலை வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவமானம்.
வேலை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய அவமானப்பட்ட படுத்தப்பட்டவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். மனைவி அவமானப்படுத்தியிருக்கலாம், கணவன் அவமானப்படுத்தியிருக்கலாம், கூட பிறந்தவங்க அவமானப்படுத்தியிருக்கலாம், அம்மா அப்பா அவமானப்படுத்தியிருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு அவமானத்தை வேலையின் மூலம், இல்லை வேலை பார்க்குற இடத்துல நிறைய பாலிடிக்ஸு, உங்களை தரக்குறைவாக பேசியிருப்பாங்க, நாலு பேர் சிரிக்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் நடந்திருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே அதிலிருந்து ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில் உயர் பதவி உயர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலைகளை இந்த குரு பகவான் அடுத்த நூற்றி எட்டு நாட்கள் கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே போல் கடகராசி அன்பர்களுக்கு எப்போவுமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, நம்ம ஒரே வேலையை அப்படியே செஞ்சுட்டு போயிடணும், ஒரே கம்பெனியில் வேலை பார்த்துடணும், ஒரே இடத்துல இருக்கணும், அது நிலையானது கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. கடகராசி அப்படின்னு சொன்னாவே ராசிக்கு அதிபதி சந்திர பகவான். அப்போ ஒவ்வொரு நாளுமே நகரக்கூடிய ஒரு கிரகம். அப்போ நீங்கள் ஒரே கம்பெனியில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அதனால தான் இப்போ நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கீங்க, அதனால தான் வேலையில் பிரச்சனைகள் இருக்குது உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. அந்த எந்த வயதினராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இருபது வயசுலேருந்து நூறு வயசாக இருந்தால் கூட சரி, வேலை மாறுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுங்கள். அந்த சேஞ்சஸ் பண்ணிட்டீங்கன்னா சேஃப் ஆகிடுவீங்க. அந்த சேஞ்சஸ் பண்ணாமல் பரவாயில்ல பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போலாம் பார்த்துக்கலாம், அந்த ஒரு சோம்பேறித்தனம், அந்த ஒரு நீங்கள் இதே கம்பெனியில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நிலை, நம்ம இப்படியே இருந்துட்டு போயிடணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை தான் உங்களை இந்த நிலைமைக்கு வச்சுருக்கு. அதனால் வேலை மாற்றம் பண்ணுங்கள். அதனால் கண்டிப்பாக உறுதியாக ஒரு மாற்றம் வரும். அதற்கான முயற்சிகளை இந்த நூற்றி எட்டு நாட்கள் செய்யலாம். நிறைய கடகராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள்லாம் இந்த அஷ்டம சனியில் வந்திருக்கு. அதெல்லாம் குறைச்சிக்கிங்க. அது குடி போதையிலேருந்து தகாத உறவுகள்லேருந்து நிறைய பிரச்சனை. அதனால் நிறைய அவமானங்கள்லாம் சில நேரம்லாம் பட்டிருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இல்லை சார் என்ன பண்ணுறது சார், என்னால் திருத்திக்க முடியல. அந்த திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரத்தை சூழ்நிலையை இந்த குரு பகவான் கொடுப்பாரு. நிறைய தெய்வ பிரார்த்தனை பண்ணுங்கள். டெய்லி காலையில் எந்திரிச்சோன்னே, இன்றைக்கி தான் நிறைய ஃபேஸ்புக்கு யூடியூப்பு திறந்தாவே பாட்டு ஸ்லோகங்கள்லாம் நிறைய வருது. டெய்லி அதெல்லாம் கேளுங்க. கேட்க ஆரம்பிச்சினாவே உங்களுடைய மனநிலை உறுதியாக இருக்கும், மாற மாட்டீங்க. ரொம்ப ஸ்டாண்டர்டாக சில விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சிருங்க. முடிஞ்சால் தியானம்லாம் பண்ணுங்க, யோகாலாம் பண்ணுங்க, கண்டிப்பாக மாறும், மாறாமலாம் இருக்காது. மாற்றம் ஒன்றே மாறாது, அது நடக்கக்கூடிய நேரம் அடுத்த நூற்றி எட்டு நாட்கள் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. அதே போல் கணவன் மனைவிக்குள்ள சண்டை பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய நேரம், முற்றுப்புள்ளியாக வைக்கக்கூடிய நேரம்.
சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்கன்னா இந்த நூற்றி எட்டு நாட்களை போய் பேசுனீங்கன்னா சேர்ந்து வாழறதுக்கான சூழ்நிலைகள் வரும். இல்லை சார் நிறைய நடந்துருச்சு, நிறைய பிரச்சனை போயிடுச்சு, பிரிஞ்சது மட்டும்தான் தீர்வு, அதுதான் குழப்பத்தில் இருக்கேன், பிரியலாமா வேணாமான்னு, அதெல்லாம் ஒரு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் நூற்றி எட்டு நாட்கள். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. ஏன்னா பிரச்சனையிலேயே ஒரு மனுஷன் வாழும்போது என்ன ஆகும்? ஐயோ ரொம்ப கஷ்டம் சார், தலை காலையில் தரம் ஆரம்பிச்சாவே பிரச்சனை தான் சார், சண்டை தான் சார். அதுவும் முக்கியமாக அந்த கணவன் மனைவி உறவுனால நிறைய பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். அந்த அந்த பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய நேரம். நிறைய பேர் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா டைவர்ஸ் வாங்கிட்டு சிறப்பாக அடுத்த கல்யாணம் பண்ணி சிறப்பாக வாழக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். நிறைய கடகராசி என்பவர்கள் உடல்நிலை பாதிப்புகள், உடல்நிலை பாதிப்பு இருக்க தான் செய்யும். அந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் ஏதாவது ஒரு இயக்கம், ஏதாவது உடல்நிலை பாதிப்பாகி அதில் ஏதாவது ஒரு ஆப்ரேஷன், ஏதாவது ஒரு பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டில் யாருக்காவது, உங்கள் மனைவிக்கோ உங்கள் குடும்பத்தில் அப்பா அம்மாக்கோ இல்லை கூட இருக்கவங்க யாருக்காவது ஒரு தொல்லைகளை கொடுத்து அதனால் பாதிக்கப்படக்கூடிய, இருபத்தி நாலு மணி நேரம் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் சார், நல்ல வேளை கடவுள் எனக்கு பிரச்சனையை கொடுக்கல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலாம் வரும். நிஜமாக உண்மையிலே சந்தோஷமான விஷயம் அது. நீங்கள் இன்றைக்கி நல்லா இருக்கீங்க, வீட்டில் இருக்கவங்க கஷ்டப்படுறாங்கன்னா தப்பு கிடையாது. ஏன்னா நீங்கள் நல்லா தான் வீட்டை நடத்த முடியும், நிறைய பேரை நீங்கள் தான் ட்ரைவ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். கவலைப்படாதீங்க. என் மனைவிக்கு இப்படி வந்துருச்சு, என் கணவருக்கு இப்படி வந்துருச்சு, எங்கள் அம்மா அப்பாவுக்கு இப்படி வருத்தப்படாதீங்க, யோசிக்காதீங்க. அந்த வருத்தம் உங்களை அதிகமான பிரச்சனைகளை கொடுத்துரும். நீங்களும் உங்கள் வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடும், தொழிலை கவனம் செலுத்த முடியாமல் போயிடுவீங்க. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். இல்லை சார் நான் தான் ஒரே பையன், ஹாஸ்பிட்டல் பார்க்கணும் செய்யணும், கரெக்டு தான், இல்லைன்னு சொல்ல, எல்லாத்தையும் பார்த்து நீங்கள் கொஞ்சம் மனநிலை மாறி உங்கள் விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைத்தே தீரும். ஏன்னா கடகராசினா நீர் ராசி, அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் செய்யலாம். நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை வந்துருச்சு சார், என் என் குடும்பத்துக்காக கடன் வாங்கி செலவு பண்ணிட்டேன், கடைசியில் இப்போ குடும்பத்தில் யாருமே என்னை மதிக்கிறது இல்லை, கடைசியில் அவங்க நீங்கள் என்ன செஞ்சேன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் சில பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி இருக்கவங்களாம் வெளிநாடு போகணும்னு துடிச்சிட்டு இருக்கீங்க. எப்படியாவது வெளிநாடு வேலை தேடிடணும் சார், கிடச்சிருமா சார், இப்போ வேறு வெளிநாட்டில் வேறு நிறைய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது, எங்கேயும் வேலை வாய்ப்பே கிடைக்குமான்னு தெரில. அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாமே இந்த நூற்றி எட்டு நாட்கள் நடக்கும். அதுவும் கடகராசியாக இருக்கீங்க, வெளிநாட்டில் இருக்கீங்க, நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்திருக்கும், நடக்காமலாம் இல்லை. வெளிநாட்டில் இருந்தவங்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அதுவும் அந்த மன ரீதியான பாதிப்பு தான் நிறைய பேருக்கு அதிகமாக இருக்கும். உறவு சார்ந்த விஷயமோ கடன் சார்ந்த விஷயமோ ஏதோ ஒரு வகையில் உங்களை போட்டு அரிச்சு எடுத்துருக்கும். அதே மாதிரி உடல் பாதிப்பு. இந்த மூணு விஷயம் கடந்த ரெண்டரை வருஷத்தில் இல்லாத கடகராசி என்பவர்கள் யாருமே கிடையாது. அதுலேருந்தெல்லாம் ஒரு நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம். அடுத்த ஒரு நூற்றி எட்டு நாட்கள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் ஓப்பன் மைண்டடாக இருங்க, அதை எடுத்துக்கிறதுக்கான வழியை பாருங்கள். உடல்நிலை பாதிப்புகள் இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுங்க, தப்பு ஒன்றும் இல்லை. நல்லா உடம்பு பரவாயில்ல ஓரளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு அசால்ட்டாக இருக்காதீங்க. இன்னும் அதிகமாக ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுலேருந்து வெளில வரதுக்கு ஃபுல் ரெக்கவரிக்கான முயற்சிகள் செய்யுங்க. அதை எல்லாத்தையும் இந்த குரு பகவான் அடுத்த நூற்றி எட்டு நாட்கள் செய்வார். அதற்கான முயற்சிகளை அந்த கடகராசி என்பவர்கள் செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்போல் தசாபுத்தி தந்தாப்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய கடகராசி என்பவர்களுக்கு புதன் திசை கேது திசை நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கும், நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். அதனால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அவங்களாம் அவங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா நோட்டில் இருக்கிற மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் கொஞ்சம் டா டீட்டெயில் கொண்ட ஜாதகம், அதிக டீட்டெயில்ஸ் இருக்கும். அதில் பிடிஎஃப்பில் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்பும் நடக்குது. வயது வரம்பு கிடையாது. ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.